செம மழை. காலைலேருந்து லைட்டாக தூரினே இருந்துச்சு, இப்போ பார்த்தா ஹெவியாக இருக்குது. அப்படியே ஊற்று, இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய், பிள்ளை பையன். ஒரு செகண்ட் உள்ள உட்கார மாட்டான். நான் வெளியே வந்துட்டேன்ல. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த மழைக்கு சூடாக டீயும் காஃபியும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையிலேருந்து லைட்டாக மழை பெஞ்சிச்சு. ஈவினிங் ஆக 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 மழை ஹெவியாக இருக்குது. உங்களில் மழை பெய்யுதா? பட் இந்த மாதிரி காலையிலேருந்து பெஞ்சினே இருக்கிறது பூமிக்கு தண்ணி கொஞ்சம் ஊறும். பட் சென்னையில் எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் எங்கே தண்ணியெல்லாம் ட்ரைனேஜ் தான் போகும். இந்த ஊர் சைடில் என்ன பெஞ்சா விவசாயம், கம்மா, குளம், ஏரியெல்லாம் ரொம்பவும். இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நேராக கூவம், கூவம் தான் கலக்கும். இந்த பக்கம் வந்து ரெட்ஹில்ஸ் பக்கம்னா புழல் ஏரி இருக்குது, அப்புறம் செம்பரம்பாக்கம் ஏரி இந்த பக்கம், இந்த பக்கம் பூண்டி ஏரி, அதெல்லாம் ரொம்பனா கூட பரவாயில்ல. சென்னையில் கொஞ்சம் தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருக்கும் மழை காலத்தில். ஆனால் இப்போதைக்கு இங்கே ஏரியாவில் பெய்ய தண்ணியெல்லாம் டோட்டலி வேஸ்ட். பூமிக்கு ஊர்மா பார்த்தா அது வாய்ப்பு இல்லை, ஃபுல்லாக தார் போட்டிருப்பாங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப கம்மி தான் வாய்ப்பு. ஆனால் காலையிலேருந்து கிளைமேட் ரொம்ப டல்லாக இருந்து சரியான மழை பெய்யுது. ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? நம்ம வீட்டில் வெளியே போயிட்டு வந்தேன் கொஞ்சம். ஒரு சின்ன ஒர்க்கு விஷயமா போயிட்டு வந்தேன். அது என்ன விஷயம்னா, அது ஒரு நல்ல விஷயம் தான். முடிட்டோம், முடிஞ்சப்போ நான் சொல்கிறேன். அது முன்னாடி எதுவும் சொல்லக்கூடாதுன்றீங்களா? சொன்னால் படிக்காதுன்றீங்க இல்லையா? ரைட், அது விஷயமா போயிட்டு வந்தேன். இன்றைக்கி மதியானம் நான் வீட்டில் வந்து பார்த்தா நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்காங்க, தேங்காய் பாறை மீன் ரோட்டில் போகிறத வாங்கியிருக்காங்க. நான் வாங்க போயிட்டேன். ரோட்டில் ஒரு அம்மா எடுத்துன்னு போவாங்க வந்துட்டு தேங்காய் பாறை 200 வாங்கி வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் வந்தேன், ஒரு முட்டை இருந்துச்சு, ஆம்லெட் போட்டு விட்டேன். சூரிக்கு இன்னைக்கு காலையில் ரொம்ப லைட்டாக மோஷன், லைட்டாக லூஸ் மோஷன், அதான் அவனுக்கு தயிர் சாதம் மட்டும் கொடுத்தேன் நான். மழையில் தயிர் சாதம் ஏன் கொடுத்தேன்னு கேட்பாங்க. நல்லா சூடு சாப்பாடு கொஞ்சம் ஆற வச்சு அதில் தயிர் லைட்டாக உப்பு போட்டு வெறும் தயிர் சாதம் தான் கொடுத்துருக்கேன். காலைல வந்து சக்கரை தொட்டு இட்லி, அவ்வளோதான். இந்த கிளைமேட் மாறுறது அவனுக்கு செட் ஆகலை. நம்மளே சில சமயம் டிசென்ட் ஆகும். நம்ம டிசென்ட் ஆனால் ஓடி போய் கவுசில் உட்காந்துப்போம். அவனை வந்து போகிறதுக்குள்ளே லுங்கி கிங்கி தலைலாம் ஆகிடுது. என்ன பண்ணுறது? சரி, மழை பயங்கர பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். ஓகே, செம மழை. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி பாருங்க. நான் பேசினா அவரு குரல் விடுறாரு, கூப்பிட்றான் பாருங்க. தக்கா கூப்பிட்றான் பாருங்க. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவனும் வந்துடுவான். நான் வணக்கம் சொல்கிறேன், அவனும் வணக்கம் சொல்லுவான். ஏமா அவரு
தாத்தான் போ.
வெளியே வரணுமா? சரி, ஒரு நிமிஷம் இருங்க. எங்கள் வீட்டில் ஈவினிங் டைமில் சென்னா மசாலா ஏதோ ஆ சும்மா வேக வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கும் நல்லது.
மழைக்கு ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? மழைக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆமாம்.
இருக்காங்க.
மீன் நீங்கள் சாப்பிட மாட்டீங்கல்ல?
நான் சாப்பிட மாட்டேன். இது என்ன மீன் அது?
தேங்காய் பால்.
பாறை, தேங்காய் பாறை. ரோட்டில் ஒரு அம்மா வாங்கிட்டு போயிட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ சென்னா மசாலா ஏதோ இது பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னது?
ஒன்றும் இல்லை, இதில் வைக்கிறேன் பேலன்ஸ்.
அதாவது என்னென்ன இது பார்த்துங்க,
ஒன்றுமே இல்லைங்க. வாங்கினது பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் இருக்குது அதில்.
மொச்சை கிச்சை. ஆமாம், இப்போ நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து அந்த வாஷிங் லிக்விட் எங்கே இருக்குது, பாத்ரூம் லிக்விட் இருக்குது, எந்தெந்த பாத்திரம் எங்கெங்கே இருக்கிறதோட உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா கிச்சனில்? ஆமாம், நம்ம வீடு உங்கள் வீடு மாதிரி எது எந்த பொருள் எங்கெங்கே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் தெரியுமா? நம்ம எடுக்கிறது தட்டு வைக்கிற இடம், அதுலேருந்து ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது, ஃப்ரிட்ஜு மேலே பிம்பாம் ஆகிட்டு இருக்கிறதுலேருந்து நான் நோட் பண்ண எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஆமாங்க.
மோட்டர் சுவிட்ச் எங்கே இருக்குது, சூரிய பாத்ரூம் எங்கே இருக்குது, சூரியன் எங்கே உட்காரோம், எங்கே சாப்பிட்றோம், எல்லாமே. அதாவது எங்கள் வீடு உங்கள் வீடு மாதிரி இருக்குது. உண்மையாக இல்லையா? அதை சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் அது எப்போ சாப்பிட்றோம், அந்த ஊற வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள்.
இல்லைங்க, இன்னும் ஊறணும். ஆக்சுவலாக நைட்டு ஊற வச்சு தான் காலைல செய்யணும்.
ம்,
இப்போ ஊற வைக்கணும், சாயங்காலம் தான் ஊறும். மினிமம் ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது ஊறணும்.
சரி சரி. ஈவினிங் டைம் அதான் ஒரு ஏதோ காஃபி எல்லாம் சாப்பிட்லான்ட்டு. மழை விடாமல் பெஞ்சுன்னு இருக்கு இல்லை?
ஆமாங்க, செம்மையாக பெய்யுது. ஆமாம்,
செம்ம மழை. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அதையும் சொல்லுங்கள். ஆனால் பெஞ்சுன்னு தான் இருக்குது. அப்பா
சரியான போசு.
சரியான போஸ்ட் புள்ளிச்சு. இப்போ நாங்கள் பேசுறது என்ன புரியுதா உங்களுக்கு?
ஆ
சொலாரி போஸ்ட் லேஸ்க்கு புள்ளியோதையா அத்தை வேன் தெட்டு படுத்த ஆரம்பிச்சிதையும் ரோடு போர் பனி அவங்கள வேன்படுத்தி கேர்பித்தர் பனி உடை. எதுனா புரிஞ்சுதா? இதில் குட்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இன்னும் உண்மையிலுமே நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்டில் ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குது. ஒரு காஃபியோ டீயோ சாப்பிட்டு பார்த்தா நல்லாயிருக்கும் இன்னும் இல்லை?
நான் போட்டு தரேங்க.
சாப்பிட்லாமா?
ம்.
வாங்க, நீங்களும் காஃபி சாப்பிடுங்க. கம்மியாக போட்டு சாப்பிடுங்க.
ஏன்?
நான் சாப்பிட்றதே இல்லை.
ஆமாம், சுகர் கம்மியாக போட்டு தான் சாப்பிடணும்.